வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஆறாவது தெற்கு வட்ட அதிமுகவினரிடம் R Manikumar Ex.MC தலைமையில் திருவொற்றியூர் வடக்கு பகுதி செயலாளர் M.K. கண்ணன் அறிமுகம். சமீபத்தில் திருவொற்றியூர் தொகுதியை நான்கு பகுதிகளாக அதிமுக தலைமை நிர்வாக காரணங்களுக்காக பிரிக்கப்பட்டது. திருவொற்றியூர் ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் ஆறாவது வட்டங்களை உள்ளடக்கி புதிதாக திருவொற்றியூர் வடக்கு பகுதியாக உருவாக்கப்பட்டு அதன் அதிமுக பகுதி செயலாளராக M.K. கண்ணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் ஆறாவது தெற்கு வட்ட அதிமுக செயலாளர் R Manikumar Ex.MC ஏற்பாட்டில் ஆறாவது வடக்கு அதிமுக நிர்வாகிகளிடம் பகுதி செயலாளர் M.K. கண்ணனை அறிமுகம் செய்து நிர்வாகிகளுக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆறாவது தெற்கு வட்ட அதிமுக அவைத்தலைவர் ராஜா, ஆறாவது வடக்கு வட்ட அதிமுக அவைத்தலைவர் எஸ் ராமலிங்கம், வட்ட பிரதிநிதி மா மனோகரன், வட்ட துணை செயலாளர் ஜி சரவணன், வட்ட பொருளாளர் ஆர் வெங்கட் ஆகியோருடன் முன்னாள் மற்றும் புதிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.